ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக வந்து நம்ம இந்த கதையை வந்து எப்படி கட்டுரையாக எழுதுறது அப்படின்றது தான் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ ஒரே நண்பன் ஸ்டோரி தான். இந்த ஒரே நண்பன் ஸ்டோரி எப்படி நம்ம கட்டுரையாக எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ஒரே நண்பன் அப்படின்றது நியூ ஸ்டோரி, இந்த வருஷம் புக்கில் ஆட் பண்ண ஒரு ஸ்டோரி. இது eleventh ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கில் இயல் ஃபோரில் இருக்குது. இதில் என்ன கதை, நெடுவினால என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க இந்த ஸ்டோரிக்கு ரிலேட்டடாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நண்பன் என்பவன் பிரிக்க முடியாத அங்கமாவான் என்பதை ஜெயகாந்தனின் ஒரே நண்பன் சிறுகதை வழி விளக்குக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இப்போ இது வந்து ஒரு நெடுவினா. இந்த நெடுவினாவை நம்ம இப்போ எப்படி எலாபரேட் பண்ணி எழுதுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நெடுவினா அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நீங்கள் ஒரு குறிப்பு சட்டகம் போட்டுக்கணும், சரிங்களா? குறிப்பு சட்டகம், இந்த குறிப்பு சட்டகம்குள்ள என்னென்ன இப்போ இந்த கதையை நீங்கள் ஃபுல்லாக கவர் பண்ணணும். அதுக்கு எந்த மாதிரி ஹெட்டிங் நீங்கள் கொடுக்கணும், எந்த ஹெட்டிங் கொடுத்தா எல்லா கதையும் கவர் ஆகும், இந்த அந்த உள்ள இருக்க எல்லா கான்டென்ட்டும் கவர் ஆகும் அப்படின்றத பார்க்கணும். முன்னுரை, கல்லூரி வாழ்க்கை, பனியும் சந்திரனும், சந்திரனின் கவலை, வேணுவின் மாற்றம், வேலையில்லா வாழ்க்கை, வேணு சந்திரன் சந்திப்பு போடணும். சாரி, நான் போடாமல் விட்டுட்டேன். நண்பர்களின் புரிதல், முடிவுரை. நீங்கள் இப்படி குறிப்பு சட்டகம் போட்டிங்கனாலே இந்த குறிப்பு சட்டத்தை டிக் பண்ணிட்டு உங்களுக்கு ஒரு மார்க் ஆட் ஆயிரும் ஆட்டோமேட்டிக்காக. நீங்கள் இது இவ்வளோ கிளியராக நீங்கள் பாயிண்ட்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் உங்களுக்கு கதை தெரிஞ்சிருச்சு அப்படின்ட்டு கரெக்ஷன் பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிரும். ஸோ உள்ளே என்ன இருக்குது அப்படின்றதெல்லாம் அவங்க படிக்க மாட்டாங்க. உங்களுக்கு கதை என்ன அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. அதாவது எப்படி நான் சொல்ல வரேன்னா, ஸ்பெல்லிங்கை பார்ப்பாங்க. ஸ்பெல்லிங் இப்போ அந்த இக்கு இந்த ஒற்றுப்பிழையெல்லாம் பார்ப்பாங்கன்னு சொல்கிறாங்க. பட் எவ்வளோ தூரம் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு தெரில. நம்ம கதைக்குள்ளே போகலாம். முதல்ல எப்போவுமே முன்னுரை முடிவுரை இருக்கணும். முன்னுரையில் நட்பு என்பது ஒரு ஜென்ரலாக ஒரு கான்வர்சேஷன் போல் போடணும். நட்பு அதாவது முடி முன்னுரைனாலே நீங்கள் ஒரு ஜென்ரல் டாபிக் மாதிரி எழுதணும். அதாவது இங்கே இருக்கிறதே கூட நம்ம எடுத்து இங்கே எழுதலாம். நட்பு என்பது இருவரும் நல்லிணக்கத்தோடு புரிந்து நடந்து கொள்வதாகும். நட்பின் சிறப்பை ஜெயகாந்தன் தம் ஒரே நண்பன் என்ற கதையில் எடுத்துரைப்பதை பின்வருமாறு காணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். இப்போ இந்த ஸ்டோரி இது நான் எழுதியிருக்கேன்ல, இது வந்து ஒரு த்ரீ பேஜஸ் கிட்டே இருக்கு. நான் வந்து எல்லா வெப்சைட்லேயும் எல்லா கைடையும் பார்த்து அதுக்கப்புறம் அதை கட் ஷார்ட் பண்ணி ஷார்ட்டாக எழுதியிருக்கேன். இதையும் விட ஷார்ட்டாக உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது. சப்போஸ் இந்த பேப்பர் வந்து உங்களுக்கு pdf வேணும், இந்த ஸ்டோரி வந்து உங்களுக்கு pdf வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு ஒரு நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். கல்லூரி வாழ்க்கை, அதாவது நம்ம ஆல்ரெடி இந்த ஸ்டோரி பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இதில் சந்திரன் அப்படின்றவருக்கு அப்பா அம்மா கிடையாது. அவர் அவருடைய மாமாவோட உதவியோட தான் கல்லூரியில் படிச்சிருப்பாரு. அவருடைய மாமா இருந்துட்டனால கல்லூரி படிப்பை இடையில விடு விட்டுறலாம் அப்படின்னு நினைச்சிருப்பார். அப்போ வேணு அப்படின்ற ஒரு நண்பன் தான் இவருக்கு அடைக்கலம் கொடுத்திருப்பார். என்ன அடைக்கலம் அப்படின்னா, வேணு சந்திரனின் படிப்பு செலவை ஏற்று உதவுவதாக கூறி படிப்பை தொடர செய்தான். நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் நீ படின்ட்டு. எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பான் அப்படின்னா, அவங்க வீட்டுல இருந்து இவருக்கு ஒரு நானூறு ரூபாய் அனுப்பியிருக்காரு. ரெண்டு கடிகாரமா வாங்கி ஒன்னை சந்திரனுக்கு கொடுத்துட்டு இன்னொன்னு இவர் அணி அணிஞ்சுக்கிட்டார். அதாவது நீயும் நானும் ஈக்குவல் அப்படின்ற மாதிரி இவரை அவர் ட்ரீட் பண்ணியிருக்கார். இருவரும் ஒத்த தரத்தவராய் பழகினார்கள். பனியும் சந்திரனும். படிப்பு முடிந்ததும் வேணு தன் தந்தை புதிதாக ஏற்படுத்தியிருந்த தொழிற்சாலை பொறுப்பை ஏற்க மதுரைக்கு சென்றார். ஓகேங்களா, மதுரை சென்றார் அப்படின்னு எழுதலாம், மதுரைக்கு சென்றான் அப்படின்னு எழுதலாம். வேணு தன் நண்பர் துவங்கிய பத்திரிகையில், அப்போ போகும்போது சும்மா போல, தன்னுடைய நண்பன் சந்திரனுக்கும் ஒரு உதவியா அவருக்கு ஒரு வேலையை வழங்கி கொடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நண்பர் துவங்கிய பத்திரிகையில இவருக்கு ஒரு பொறுப்பை கொடுத்துட்டு போயிருக்கார். நீ இங்க வேலை செய்ய, உனக்கு இது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. சந்திரனின் கவலை. சுமார் ஐந்து வருடங்களாக கடிதத்தின் வாயிலாகவே தொடர்ந்து இரு தொடர்ந்தது இருவரின் நட்பு. வேணு சென்னை வரும்போதெல்லாம் இருவரும் சந்திப்பது வழக்கம். சந்திரனுக்கு வற்புறுத்தி இருநூறு ரூபாயை கொடுத்துவிட்டு செல்வார் வேணு. திடீரென்று பத்திரை உரிமையாளருக்கும், அவர் வேலை செஞ்ச இடத்துல பத்திரிகை உரிமையாளருக்கும் இவருக்கும் சண்டை ஏற்பட்டு ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இவர் வேலையை ராஜினாமா செஞ்சிட்டார். இதுக்கப்புறம் தான் கதை வருது. வேணுவின் மாற்றம். தன் வேலையை ராஜினாமா செய்வது குறித்து ரெண்டு முறை வந்து வேணுக்கு இவர் சொல்லியிருக்காரு, லெட்டர் மூலமா எழுதி அனுப்பியிருக்காரு. ஆனா வேணு கிட்ட இருந்து எந்த பதிலும் வரல. வரல அப்படின்றதுக்காக வேணுவை நேராவே போய் பார்த்துடலாம், அவங்ககிட்ட ஏதாவது ஹெல்ப் கேட்கலான்னு சொல்லிட்டு நேராவே மதுரைக்கு புறப்பட்டிருக்காரு சந்திரன். வேணுவை பார்க்கறதுக்காக வரவேற்பு அறையிலேயே காத்திருந்திருக்காரு. ஆனா வேணு என்ன பண்ணிட்டாரு, இவர் முகத்தை கூட பார்த்து பேசல. இது அவருக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா ரெண்டு பேரும் எப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க, எவ்வளோ க்ளோஸா இருந்தாங்க அப்படின்றது எல்லாம் நம்ம ப கதை படிச்சவங்களுக்கு தெரியும். திடீர்னு ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிறான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சு. தான் வேலையை விட்டதாக கூறிய அதாவது தான் நான் வந்து வேலையை விட்டுட்டேன் அப்படின்னு சொல்ல போது அது உன் சொந்த விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒதுங்கி போயிட்டார். இந்த ஒரு மாற்றம் இவருக்கு ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்திருச்சு. இவர்கிட்ட உதவி கேட்கலான்னு போனப்போ அவர் இந்த மாதிரி ஆஹ் ஒதுக்கி விட்டது. அதுக்கப்புறம் என்னாச்சு, வேலையில்லா வாழ்க்கை. ஒரு ஒரு வேலையும் கிடைக்காமல் ஒரு வேலையும் கிடைக்காமல் ஒரு மாதம் சிரமப்பட்டான். அதுக்கப்புறமா மாஜி முதலாளி அப்படின்ற ஒருத்தர் அவர் விருந்துல இவர் தற்செயலா பார்த்தப்போ, நீ வா திருப்பியும் நான் உன்னை பத்திரிகையாளரா ஆக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போயிருக்காரு. அந்த உலகத்துக்கு போய் திருப்பியும் பத்திரிகையாளரா ஆயிட்டு ஒரு நல்ல நிலைமைக்கு போயிருக்காரு சந்திரன். அதுக்கப்புறம் திருப்பி ரெண்டு பேரும் மீட் பண்ணியிருக்காங்க, வேணு சந்திரன். ஒரு நாள் சந்திரனை காண வேணு வந்தார். நட்பு அப்படின்ற தலைப்புல நீ எழுதியிருந்த கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். உள்ள வந்துட்டு பணக்கார நட்பு நிரந்தர நட்பு இல்லை அப்படின்னு எழுதியிருந்தியே, அது உண்மையாயிடக்கூடாது அப்படின்ட்டு தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நடந்த விஷயத்த இன்னைக்கு எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஏன் அன்னைக்கு அப்படி நடந்தேன் அப்படின்ட்டு. அவர் நீ உன் சொந்த காலில் நிக்கணும் அப்படின்ட்டு தான் நான் நினைச்சேன். அதாவது இப்ப நான் ஒரு நாள் ஒரு வேளை உனக்கு பணம் கொடுத்து உதவி பண்ணிட்டேன் அப்படின்னா உனக்கு அது பழகிரும். நமக்கு ஒரு பணம் வேணும்னா அங்கே போய் நிற்கலாம், பணம் வேணும்னா அங்கே போய் நிற்கலாம், அவன் தருவான் அப்படின்றது பழகிரும்.
ஆனால் என்னுடைய நட்பு உன்னை தவறாக வழி நடத்தக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் செஞ்சேன் அந்த மாதிரி. இப்போ பாரு, நான் அன்னைக்கு அப்படி நடத்து நடத்துனனால்தான் இப்போ நீ உனக்குன்னு ஒரு வேலை தேடி நீ ஒரு நல்ல நிலைமையில இருந்திருக்க. கடமையும் பொறுப்பும் இல்லாதவன் இந்த உலகத்துல எதையுமே சாதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வேணு அன்னைக்கு ஏன் அப்படி நடந்துகிட்டாரு அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணார். நண்பர்களின் புரிதல். சில வினாடிகளுக்கு பிறகு சந்திரனின் மனம் லேசாக புன்னகை புரிந்தது. ஓ அப்படின்னு சொல்லிட்டு இவர் புரிஞ்சுக்கிட்டார். இப்போது உனக்கு தேவையான பணத்தை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பர்ஸ் எடுத்து கொடுத்துருக்காரு. பணமும் பொருளும் ஒரு நட்புக்குள்ள, நட்பு அப்படின்னு சொல்லி வந்துட்டோம்னா அதுவும் நம்ம நட்புக்குள்ள அது ஒரு அல்பமான விஷயம்தான் அப்படின்னு சொன்னோடனே இவர் பர்ஸை கீழே தட்டி விட்டுட்டு ரெண்டு பேரும் கை குலுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்க. முடிவுரை. நண்பன் சிறப்பாக அமையும் போது வாழ்க்கை சிறப்படைகிறது. தோழனோடு ஏழமை பேசக்கூடாது அல்லவா? இத்தகைய உயரிய செய்திகளை ஜெயகாந்தன் அவர்கள் ஒரு அவர்கள் ஒரே நண்பன் கதையில் தெளிவுபடுத்துகிறார். இப்படி இவ்வளோ சிம்பிளாக நான் எழுதியிருக்கேன். இவ்வளோ சிம்பிளாக உங்களுக்கு எந்த கைட்லேயுமே இல்லை. உங்களுக்கு ஒருவேளை இந்த நோட்ஸ் pdf வேணும் அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க மொபைல் நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம்.